அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதமும் உலகமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று பூசத்தினத்தன்று எங்கள் அருமை வழிகாட்டியாக இருந்த ஐயாவுடைய நாமத்தை வெளிய அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை எங்களுடைய ஐயாவுடைய வழிமுறையையும் காட்டி தந்த எங்கள் அருமை சகோதரர் சாது ஜீவகாருண்ய சாதகர் ஐயா சிவக்குமார் ஐயா வடலூர் கருங்குழியில் இருந்து வைத்தியம், இலவச வைத்தியங்களை செய்து இந்த ஆனி பூசத்தன்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு கலந்தார். அவருடைய ஆன்மா சாந்தியாகவும் எல்லா வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பரிபூர்ண ஆற்றலும் கருணையும் அடைய இன்று சிறப்பு அகவல் பாராயணம் மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது.
சுத்த அளவெளி வகுத்த பெரும் ஜோதி சுத்தனல் வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த பெரும் ஜோதி பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுற வகுத்த பெரும் ஜோதி பரம்பர வெளியை பராபர வெளியில் அரங்கர வகுத்த பெரும் ஜோதி பராபர வெளியை பரபெரு வெளியில் அராபர வகுத்த நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆவுர வகுத்த பெரும் ஜோதி. நீரிடை நிலைவினை தனிப்பட ஆதர வகுத்த பெரும் ஜோதி. நீரிடை அடிநடு நிலைவுற வகுத்தனர் ஆதர புரிந்த பெரும் ஜோதி. நீரிடை ஒளியியல் நிலப்பட துணையில் ஆதர வகுத்த.
ஏம்மா இட்லி இட்லி கொண்டு வருமா? ஐயா அந்த இட்லி.
என்ன இந்த சட்னி விடுங்க.